அன்பான வணக்கங்கள். கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி. ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த வளர்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு வழிபாட்டு தினமாக இருக்கு. இது சேர்ந்து வர்றதுனால செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய, பைரவருடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையோட இந்த அஷ்டமி திதி வந்திருக்கிறது. ரொம்பவும் சிறப்பு. நீங்க வழிபாடு எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் பைரவருக்கு தீபத்தை ஏற்ற வேண்டும், இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய வழிபாடு தவற விடாதீர்கள். அனைவரும் இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். உக்கிர தெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப உன்னதமான பலன்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுத்தரும். அதுலேயும் குறிப்பாக கால பைரவர் வழிபாடு அப்படின்றது எல்லோரும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான வழிபாடு. யார் ஒருத்தர் கால பைரவரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு கணக்கிலடங்காத பலன்கள் காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அப்படியாகப்பட்ட கால பைரவரை மாதத்தில் வருகின்ற இரண்டு தினங்கள் ரொம்பவும் விசேஷம் வழிபாடு செய்வதற்கு. ஒன்று தேய்பிறை அஷ்டமி, இன்னொன்று வளர்பிறை அஷ்டமி. அஷ்டமி திதி அப்படின்றது பைரவருக்கு உகந்த ஒரு திதி. இந்த நாள்ல நீங்க பைரவரிடம் என்ன ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது உடனே கிடைப்பதற்காக வழிபாடை நீங்க செய்யணும். சனி பகவானுக்கு குருவாக திகழக்கூடியவர். சனி தோஷம் அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்க எல்லாத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். எதிரிகள் தொல்லைகள் இருக்காது, கடன் பிரச்சனைகள் இருக்காது. தீராத துன்பத்தில் கஷ்டப்படுறவங்க உங்களுடைய துன்பங்கள் நீங்கவும், தீய சக்திகள் ஏவல் பில்லி சூன்யம் இது எல்லாமே போவதற்கு கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. காக்கும் தெய்வம் அப்படின்னா அது கால பைரவர் தான். நம்ம எந்த முறையில வழிபாடு செய்தாலுமே அஷ்ட ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவர் சொர்ண ஆகர்ஷண பைரவர். இவரை வளர்பிறை நாட்கள்ல வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். இவரு சாந்த சுரூபமாக இருப்பாரு. இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் நம்முடைய வீட்டுல வைத்து வழிபாடு பண்ணலாம். இப்படி வழிபாடு பண்ணீங்கன்னா செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இவருக்குன்னு கோவில்கள் இருக்கு, அங்கேயும் போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. அஷ்டமி திதியில தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு கடன் தொல்லைகள் நீங்கும். வளர்பிறை அஷ்டமி நாள்ல நீங்க வழிபாடு செய்யும் பொழுது செல்வ செழிப்பு அதிகமாகும். அதனாலதான் கால பைரவரை நீங்க வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்றேன். சரி, இந்த அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகுவதற்கு நம்ம ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வில்வ இலைகளை கொண்டுதான் இந்த தீபத்தை நம்ம ஏத்த போறோம். வில்வ இலை கிடைக்கலன்னா வேற என்ன தீபம் ஏத்துறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். வில்வ இலைகள் சிவன் கோவில்களுக்கு வெளியே, எல்லா சிவன் கோவில்களுக்கு வெளியேயும் வில்வ இலைகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வில்வ இலையை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இதற்கப்புறமா அந்த இலையை நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நேரத்துல ஒரு ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கின்ற இடைப்பட்ட காலத்துல, ராகு காலமா இருக்குமா பரவாயில்லையானா பரவாயில்ல, நீங்க வழிபாடு பண்ணலாம். பைரவருக்கு உகந்தது. இதுல நீங்க தேய்பிறையில தான் வழிபாடு பண்ணணும், வளர்பிறையில தான் வழிபாடு பண்ணணும்னு இல்லை. நம்ம அம்மனுக்கு எப்படி ராகு காலத்துல விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இந்த அஷ்டமி திதியிலையும் நீங்க கோவிலுக்கு போங்க, சிவன் கோவிலுக்கு போங்க. அங்க கண்டிப்பா கால பைரவர் இருப்பாரு. நீங்க இந்த கால பைரவர் வழிபாடு நீங்க தாராளமா கோவில்ல பண்ணலாம். இப்படி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு எண்ணிலடங்கா பயன்கள் இதன் மூலமாக கிடைக்கும்னே சொல்லலாம். கால பைரவரை நீங்க ஒரு தாம்பல தட்டு எடுத்துக்கோங்க. வீட்டில் இந்த தீபம் ஏத்துறதா இருந்தா எப்படி ஏத்தணுன்றதை பாத்துடலாம். ஒரு தாம்பல தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வில்வ இலைகளை பரப்பிக்கொண்டு அதற்கு மேல அகல் வைத்து பசு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி நீங்க தீபத்தை ஏத்தணும். வில்வ இலைகள் கிடைக்கல அப்படின்னா ஒரு தாம்பல தட்டு எடுத்துக்கோங்க. மஞ்சளும் பச்சரிசியும் கலந்து சிறிதளவு நெய் விட்டு கலந்து அச்சதை போடுவதற்கு நம்ம தயார் பண்ணுவோம் பாருங்க. அந்த மாதிரி அரிசியை நீங்க கலந்துக்கோங்க. பச்சரிசி எடுத்துக்கோங்க, அதுல மஞ்சள் சிறிதளவு கலந்துக்கோங்க, சிறிதளவு நெய். இதை கலந்து ஒரு தட்டிற்கு மேல அகல் வைத்து நல்லெண்ணெய்யோ பசு நெய்யோ ஊற்றி தீபத்தை ஏற்றலாம். இப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது மஞ்சள் நிற திரியாக போட்டு தீபம் ஏத்துங்க. மஞ்சள் நிற திரி கடைகள்ல கிடைக்கும். அது இல்லைன்னு சொல்றவங்க நல்ல பஞ்சு திரிய பன்னீர்ல ஊற வைத்து மஞ்சள் சிறிதளவு கலந்து வெயில்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த திரிகளை விளக்கேற்ற பயன்படுத்துங்கள். உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். கால பைரவருக்கு பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு பண்ணலாம். வில்வ இலை தீபம் ஏத்துனீங்கன்னா மறுநாள் அந்த வில்வ இலைகளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மாதிரி அட்சதை தீபம் நீங்க ஏத்தும் பொழுது உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த ரெண்டு தீபங்கள்ல ஏதாவது ஒரு தீபம் வீட்டுல ஏத்துங்க. கோவில்ல ஏற்றக்கூடிய தீபம் இரண்டே இரண்டு அகல் விளக்கு நீங்கள் வாங்கி கொண்டு போக வேண்டும். பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க, அவ்வளவுதான். இந்த வளர்பிறை அஷ்டமியில நெய் தீபம் மட்டும் நீங்க கோவில்ல ஏத்திட்டு வாங்களேன். ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமிக்கும் ஏத்துங்க. உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும். தேய்பிறை அஷ்டமி அன்று வேறு தீப வழிபாடு பண்ணணும். அதனால இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. பைரவருக்கு கோவில்ல நீங்க சிவப்பு நிற மலர் வாங்கி கொடுங்க. முடிந்தால் சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கி கொடுங்க. சிவப்பு மலர், சிவப்பு நிற வஸ்திரம், செவ்வரளி பூ வாங்கி கொடுக்கலாம். இது எல்லாமே வைத்து பைரவரை வழிபாடு செய்கிறவர்களுக்கு வாழ்க்கையில வற்றாத செல்வம் சேருவது உறுதி.